அமெரிக்காவிலிருந்து மேலும் 487 இந்தியர்கள் வெளியேற்றப்படுகின்றனர் என்ற தகவலை மத்திய வெளியுறவுத்துறை தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து மேலும் 487 இந்தியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று மத்திய அரசு கூறியிருக்கிறது. ஏற்கனவே 104 இந்தியர்கள் அனுப்பப்பட்ட நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை இந்த தகவலை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே அனுப்பப்பட்ட 104 பேரும் கைவிலங்கிட்டு அனுப்பப்பட்டது சர்ச்சையாக இருக்கக்கூடிய நிலையில் அது நாடாளுமன்றத்திலும் தொடர்ந்து எதிரொலித்து வருகிறது. அந்த பிரச்சனை பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு தரப்பைச் சேர்ந்தவர்களும் அதற்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது மேலும் 487 இந்தியர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள் அமெரிக்காவிலிருந்து என்று மத்திய வெளியுறவுத்துறை தகவல் தெரிவித்திருக்கிறது.